நம்ம நந்தினியை யாருக்கு கடத்துனது, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியவே இல்லை. ஒரு பக்கம் நம்ம சூர்யா இருந்துட்டு இங்க நடந்த பிரச்சனையை வந்து போயினா ஓரளவுக்கு சமாளிச்சுட்டாங்க. ஏன்னா தன்னோட அக்கௌண்ட்ல இருந்து மொத்த பணத்தையும் வந்து போயினா எடுத்து அதாவது ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே வந்து போயினா இப்போ சேலரி கிரெடிட் பண்ணி விட சொல்லிட்டாங்க. இதனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம நம்ம சூர்யா இருந்துட்டு இங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது விசாரிக்க போறாரு. ஏன்னா நம்ம நந்தினி வந்து போயினா இப்போ பிளான் பண்ணி கிட்னாப் பண்ணிருக்காங்க. அதுவும் ரொம்ப நேரமா வந்து போயினா தேடி பார்த்தோம், நம்ம நந்தினி கிடைக்கவே இல்லை. ஆனா சரியான நேரத்துல நம்ம சூர்யா வந்து போயினா மாஸ் காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதாவது நந்தினியை சீக்கிரமா தேடி கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து போயினா நம்ம நந்தினி கிட்னாப் பண்ணப்பட்ட விஷயத்துல இருந்து எல்லாத்தையுமே வந்து போயினா சூர்யா கண்டுபிடிச்சி அந்த ரவுடிங்லாம் அடிச்சு மாஸ் காட்டுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் நம்ம நந்தினி ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருந்தாங்க. எதுக்காக நமக்கு இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்குது, நம்ம வந்து போயினா கடத்தப்பட்ட விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா வந்து போயினா வீட்டில் எல்லாருமே பயப்படுவாங்களே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா சூர்யா இப்படி மாஸ் என்ட்ரி கொடுத்து நந்தினியை காப்பாத்திருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.